தமிழ்நாடு அரசு எந்த கோயில்களிலும் அன்னதானம் வழங்கவோ பேனர் வைக்கவோ சிறப்பு பூஜை Ayodhya யில் கும்பாபிஷேகம் நடைபெறுவதையொட்டி நடத்தக்கூடாது என்று வாய்மொழி உத்தரவு பிறப்பித்துள்ளதாக பத்திரிகைகளில் செய்தி வந்துள்ளது. ஒரு அரசாங்கம் என்பது மதசார்புக்கு அப்பாற்பட்டு இருக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற கட்சியினுடைய கொள்கையாக கடவுள் மறுப்பு கொள்கை இருக்கலாம். ஆனால் ஒரு அரசாங்கத்தின் கொள்கையாக கடவுள் மறுப்பு கொள்கை இருக்கக்கூடாது. அனைத்து மதத்தையும் அரவணைத்து செல்கின்ற அரசாக அது திகழ வேண்டும். இந்து சமய அறநிலையத்துறை என்பதை கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு தன் இஷ்டப்படிக்கு தமிழக அரசு இந்து விரோத செயல்பாடுகளை செய்வதை வன்மையாக கண்டிக்கிறோம். பல்வேறு தருணங்களில் பல்வேறு தலங்களில் இந்துக்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் இந்து ஆலயத்தினுடைய பெயரிலே அரசாங்கம் அங்கே அரங்கேற்றுவது பலமுறை நாம் கண்டித்திருக்கிறோம். ஆக இத்தகைய வாய்மொழி உத்தரவை அரசாங்கம் உடனடியாக வாபஸ் பெற வேண்டும். ஹிந்து விரோத சக்திகளை முறியடிக்க வேண்டும்.